எனதருமை இந்திய தேசத்து மக்களுக்கும் இந்திய இராணுவத்தினரின் திறமைகளை, அவர்களின் தியாகங்களை உண்மையிலேயே பாராட்டுகின்ற, மதிக்கின்ற நல் உள்ளங்களுக்கும் முன்னாள் படைவீரர் கஜேந்திரனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். கடந்த மாதம் 22/4/2025 தேதி காஷ்மீர் பஹல்காம் என்ற சுற்றுலா தலத்தில் பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் நமது சுற்றுலா பயணிகள் மீது நடத்திய கொலைவெறி தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டனர், பலர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த பயங்கரமான கோழைத்தனமான நிகழ்வு இந்திய தேசத்தை மட்டுமின்றி உலக நாடுகளையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. மேலும் உலக நாடுகள் அனைத்தும் இந்த நிகழ்விற்கு கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தினர். தீவிரவாதத்திற்கு எதிராக இந்தியா எடுக்கும் எந்தவித நடவடிக்கைகளுக்கும் ஆதரவு அளிப்பதாக பகிரங்கமாக தெரியப்படுத்தினர். அப்படியிருந்தும் நம் இந்திய இராணுவம் தீவிரவாதிகளை பிடிக்க ஒருபுறம் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்திய அதே வேளையில் பாகிஸ்தானுக்கும் நாச வேலையில் ஈடுபட்ட தீவிரவாதிகளை பிடித்து தர போதுமான கால அவகாசம் தந்தது. இருப்பினும் பயனில்லாத காரணத்தால் இந்திய அரசின் உத்தரவிற்கு இணங்க நமது இந்திய முப்படை தளபதிகள் ஒன்றிணைந்து ஆலோசித்து தீவிரவாதிகளின் முகாம்களை அழிக்க திட்டமிட்டனர். யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் நேற்று நள்ளிரவில் நமது இந்திய இராணுவம் மிக துல்லியமாக தாக்குதல் நடத்தி பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் 9 இடங்களில் குண்டு மழை பொழிந்து பல தீவிரவாத முகாம்களை அடியோடு அழித்தது. இந்த தாக்குதலில் 80க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளும் தீவிரவாத இயக்க தலைவர்களும் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வருகிறது. அதே நேரத்தில் பொதுமக்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாத வகையில் மிக துல்லியமாக தாக்குதல் நடத்திய நமது இந்திய இராணுவத்தினருக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளது. இந்திய நாட்டு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கட்சி பாகுபாட்டை மறந்து ஓரணியில் திரண்டு நம் இந்திய இராணுவத்தினருக்கு தங்களது ஆதரவையும் பாராட்டுகளையும் தெரிவித்தது இந்திய அரசியல் நாகரிகமாக கருதப்படுகிறது. இந்த விஷயத்தில் உலக தலைவர்கள் பலரும் இந்திய அரசியல் தலைவர்களை பாராட்டுகின்றனர். இதே பாராட்டுகளையும் ஆதரவையும் நம் இந்திய இராணுவத்தினருக்கு கார்கில் போரின் போது வழங்கிய இதே இந்திய அரசியல் தலைவர்கள் பலர் சிறிது காலத்திற்குள்ளாகவே எங்களது தியாகங்களையும் துல்லியமாக தாக்குதல் நடத்தி தேசத்தை காப்பாற்றிய எங்களது திறமைகளையும் மறந்தே போகின்றனர். காரணம், அவ்வாறெல்லாம் நாட்டிற்காக பாடுபட்டு பணி ஓய்வு பெற்று சொந்த நாட்டிற்கு வரும் எங்களுக்கு பல்வேறு சோதனைகள், இன்னல்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுகின்றன. எந்த அரசும் முன்னாள் படைவீரர்கள் பயனடையும் வகையில் எந்தவித நலத்திட்டங்களையும் அறிவிப்பதில்லை. அப்படி பெயரளவில் அறிவித்தாலும் அதன் பயன்கள் நம்மை வந்து அடைவதில்லை.
எல்லாமே வெளி வேஷமாகத்தான் தெரிகிறது. ஒரு முன்னாள் படைவீரர் தேர்தலில் போட்டியிட்டால் பொதுமக்களும் ஓட்டளிப்பதில்லை. இராணுவ பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகும் மக்கள் பணி செய்யலாம் என்று நினைத்தாலும் பொதுமக்களின் ஆதரவு கிடைப்பதில்லை. அரசியல் ஒரு சாக்கடை என்ற பழமொழியை மாற்றி அரசியல் ஒரு புனிதமான பணி என்ற புதுமொழியை மாற்றிட முன்னாள் படைவீரர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கினால் மட்டுமே நாட்டில் ஊழல் குறையும், மக்களின் அடிப்படை உரிமைகள் மீட்கப்படும். இந்த பதிவின் நிறைவாக ஒரு கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். அதாவது, காஷ்மீர் மக்களின் ஆதரவு இல்லாமல் எந்த ஒரு தீவிரவாத இயக்கமும் நாச வேலையை அப்பகுதியில் நிகழ்த்திட வாய்ப்பில்லை. நமது இந்திய தேசத்தின் ஒரு பகுதியாக இருந்து கொண்டு இந்திய அரசின் அனைத்து சலுகைகளையும் பெற்றுக்கொண்டு நம் தேசத்திற்கே துரோகம் செய்யும் ஒரு சில காஷ்மீர் பகுதி மக்கள் திருந்தினால் மட்டுமே இதற்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். இப்பதிவை கேட்கும் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள். முன்னாள் படைவீரர்களின் கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்காத, நம் நலன்களில் அக்கறை காட்டாத அரசியல் தலைவர்களின் செவிகளில் இந்த பதிவு எட்டும் வகையில் இப்பதிவை அதிகம் பகிரவும் தோழர்களே. நன்றி, வணக்கம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.